கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாக மாசத்தை மேலான கிருபைக்காக தேவ நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்ன வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குவேன் என்றார். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், சகலத்தையும் புதிதாக்குற நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன காரியம் நம்ம தடைபடும், இந்த தடைகள் வந்து கர்த்தர் நமக்கு புதிய நன்மைகளை புதிய ஆசீர்வாதங்களை தர சகலத்தையும் புதிதாக்குகிற ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சகல உபத்திரவங்கள், பாடுகள், கண்ணீர் கர்த்தர் நமக்கு பரிபூர்ணமான நன்மையை தந்து நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சௌத்தரிக்கிற ஆண்டவரே, சௌத்தரிக்கிற அன்பானே சுவாமி தேவரீர், எங்களுக்கு புதிய நன்மைகளை, புதிய ஆசீர்வாதங்களை, புதிய அற்புதங்களை ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நீங்கள் வாக்கியமுடைய வழிநடத்தமுடைய உதவி செய்யும்படியாக உம்மை நோக்கி உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிற ஆண்டவரே, இதோ சகலத்தை புதிதாக்குவேன் என்று சொன்ன ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் உடைய வாழ்க்கையில ஆண்டவர் எதிர்பார்க்கிற நன்மைகள் ஆண்டவரே புதிய நன்மைகளாய், புதிய ஆசீர்வாதங்களாய், புதிய திட்டங்களை உருவாக்குறப்பா தடைகளை கட்டுகளை மாற்றிப்படுங்க. பரலோகத்தின் நன்மைகளை காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இரட்சகர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.